திருவிளையாடல் புராணம் பாடல் 338. அப்பாணற்கிரு நிதியஞ்சேரனிடை திருமுகமீந்தளித்தவாறும் அப்பாணன் மனைவி இசை பகை வெல்ல வன்னளவை அடைந்தவாறும் அப்பாணனால் என்றோன் முளையருந்தி பன்றியூரளித்தவாறும் வயவேன குறளைகளை மந்திரிகள் ஆக்கியதும் வழிவுண்டாக கயவாருக்கு குறுமொழிவை தருளியது நாரைக்கு கருணை நாட்டன் தயவாழ்வை தருண்முத்தி நல்கியதுங் கூடநகர் தன்னை சித்தர் புயநாயம் போய் வளைந்து திருவாலவாயாக்கிப் போந்தவாறும் சுந்தரனென்றெழுதிய பூரம் பெய்து செம்பியன் போர் தொலைந்தவாறுஞ் செந்தமிழோர்க்கு இயற்பலகை அருளியது தருமிக்கு செம்பொன் பாடி தந்துதவு மாறுபடு கீரற்கு கரையேற்றந்தந்தவாறும் இந்தமடற்கினிய முனியாட்கீரணியற்றமிழ் தெளிய விடத்தவாறும் ஊமனாட் புலவரிகள கற்றியதும் இடைக்காடனுடன் போய்க் கொன்றை காமனார் வடவாள வாயமர்ந்த பரிசும்பளை சலதி வீசி ஊமனாய் குழலியை வேற்றருளியதும் வாதவூர் புனிதர் கேர தேமனான் மலரடிகண் முடிசூட்டியுபசேசம் செய்தவாறும் நரிகள் பரியாக்கியதும் பரிக நரி ஆக்கியது நாகம் பூண்டோன் அரிய திருமேனியின் மேல் அடி சுமந்து மண் சுமந்த வருளுந்தென்னன் எரியலடு வெஞ்சுரந்தனித்த வாரும மனரை கழுவி இட்டவாறும் கரியதென வன்னிக்கினரி லிங்க கூய் வணிகமட்கு அத்தவாறும் எனத் தொகையால் 64 இவற்றை விருத்த முறை ஈரிலாத வினை தொகையார கன்றீரெக்காலமெவர் பொருட்டென நீர் வினாயவாற்றான் மனத்தளவிலன்பு மடையுடந்தொழுகத் திருவாலவாயன்றாளை நினைத்தளவிலானந்தம் பெருக விரித் துரைப்பலென நெறியார்கூறும் பதிகப்படலம் சுப முதலாவது. மதுரை காண்டம் இந்திரன் பழி தீர்த்த படலம் முதல் திருமண படலம் வரை. இந்திரன் பழி தீர்த்த படலம். மென்பயில் குரீச புத்தேல் விருந்திராகரனை கொன்ற வன்பழி விடாது பற்ற கடம்ப மாவனத்தில் எய்தி எம்பர வாரம் பூண்ட விரைவனே அருச்சித் தேத்தி பின்பது கழிந்து பெற்ற பேற்றினை எடுத்து சொல்வாம். முன்னதா முகத்தில் வண்டு மூசு மந்தார நீல பொன்னவே சுனங்குன் கொங்கை புலோமசை மணாளன் பொற்பூண் மின்ன விரித்தி மைப்பஞ் சிங்கஞ் சுமந்தமெல் அணைமேன் மேவி அன்னமென் நடையா ராடு மாடன்மேல் ஆர்வம் வைத்தான். பூவகை மலரும் பூத்து வண்டுளே முழங்கத் தெய்வ பூவளர் கொடிபெயர்த்தன்ன பொன்னனார் கூத்து மன்னார் நாவலர் அமுதமன்ன பாடலு நாக நாட்டு காவலன் கண்டு கேட்டு களிமது கடலி உலாந்தான். பையரா வணிந்த வேணிப் பகவனை அனைய தங்கள் ஐயனாம் வியாழப் புத்தேள் ஆயிடை அடைந்த னாகச் செய்ததாள் வழிபாடின்றித் தேவர்கோன் இருந்தனந்தோ தையலார் மயலிற் பட்டோ தமக்கொரு மதியுண் டாமோ ஒல்லெனக் குரவ நேக உம்புவர் கோன்றிருவி நாக்கம் உள்ளன சிறிது குன்ற புரந்தர னறிந்திக் கேடு நல்லதொல் குரவர் பேண நவையினால் விளைந்த தென்னா அல்லலொற் றறிவின் றன்னை தேடுவா னாயினன்னே. அங்கவ னிருக்கை புக்கான் கண்டிலன் நவித்த பாச புங்கவர் உலகு மேனோர் பதவியும் புவனமுந்தல் எங்கணுந் துருவிக் காணான் எங்குன்றான் குரவ னென்னுஞ் சங்கை கொன்மனத்த னாகிச் சதுர்முக னிருக்கை சார்ந்தான் துருவின னெங்குங் காணான் திசைமுகற் றெழுது தாழ்ந்து பரவிமுன் பட்ட வெல்லாம் பகர்ந்தனன் பகரக் கேட்டுக் குரவனை இகழ்ந்த பாவங் கொழுந்து வட்ட டறுத்துஞ் செல்வி செவ்வி வருவது நோக்கிச் சூழ்ந்து மலர்மகன இதனைச் சொன்னான். அனையதொல் குரவற் காணும் அளவனி துவட்டா வீன்ற தனையன் முச்சென்னி யுள்ளான் வானவர் குலத்தில் வந்தும் வினையிலால் அறிவான் மேலான் விச்சுவ உருவ னென்னும் இனையனை குருவா கோடி என்னலு மதற்கு நேர்ந்தான். அழலவிர்ந் தனைய செங்கேழ் அடுக்கிதழ் முளரி வாழ்க்கை தொழுதகு செம்ம றன்னை தொழுதுமீண் டகன்று நீங்கா விளைதகு காதல் கூர விச்சுவ உருவன் றன்னை வழிபடு குரவா கொண்டான் மலர்மகன் சூழ்ச்சி.